ஹலோ கைஸ், நம்ம சிங்கப்பெண்ணை சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரோமோவை பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுனாக்கா, முக்கியமாக இந்த ஒரு டைமில் என்னதான் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தியோட வாழ்க்கை கேள்விக்குறிந்தாலையும் இது எல்லாத்துக்கும் வந்து பார்த்தோன்னாக்கா இப்போ யார் இதெல்லாம் வந்து பண்ணாங்களோ அவன் பதில் சொல்லி ஆகணும், அவனை வந்து சும்மா விடக்கூடாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு ஒரு பக்கம் நம்ம ஆனந்தி வந்து பார்த்தோன்னா தவிய தவிச்சிட்டு இருக்காங்க. என்னோட கற்புக்கு யார் காரணமாக இருப்பாங்க, இந்த மாதிரி பண்ண அவனை வந்து நான் சும்மா விட போகிறது கிடையாதுன்னு சொல்லி ரொம்பவே நம்ம ஆனந்தி கோவப்படுறது மட்டும் இல்லாமல் அவனை விட மாட்டேன், பழி வாங்கியே தீரணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப தவிச்சிட்டு இருக்காங்க இல்லையா. இப்போ யாரா இருக்கும் யாரா சொல்லிட்டு ரொம்பவே வந்து அவங்களும் தேடி அலைஞ்சி வந்து பார்த்தோன்னாக்கா நிறைய விஷயத்த பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் இந்த டைம்ல அந்த ஒரு உண்மை தெரிஞ்சிடவே கூடாது, அது வந்து பார்த்தோன்னாக்கா இந்த ஆனந்திக்கு தெரியவே கூடாதுன்னு சொல்லி ஒரு பக்கம் நம்ம மித்ரா ரொம்பவே பாடுபடுறாங்க. ஏன்னு வந்து பார்த்தோன்னாக்கா இது எல்லாத்துக்கும் காரணம் நம்ம மகேஷ். அது மட்டும் இல்லாமல் அவன் தான் வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி கூட இந்த மாதிரிலாம் வந்து பண்ணியிருக்கான் அப்படின்ற எல்லா உண்மையும் வந்து நம்ம மித்ராவுக்கு வந்து தெரிஞ்சிருது. அவங்களுமே வந்து பார்த்தோன்னாக்கா என்ன பண்ணுறாங்க, இந்த டைமில் இதை வந்து எல்லாத்தையும் மறைச்சி நம்ம அவங்கள வந்து பார்த்தோன்னாக்கா ஒன்று சேர விடக்கூடாது, இப்போ இந்த ஒரு உண்மை வந்து தெரிஞ்சிட்டாக்கா நம்மளோட லைஃப் வந்து போயிடும். ஏன்னா அந்த இடத்துலையுமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்மளுக்கு இப்போ நம்ம மகேஷ் தேவை அப்படின்னு சொல்லி பாடுபடுறாங்க. இப்போ மகேஷை வந்து பார்த்தோன்னாக்கா மித்ராவை கல்யாணம் பண்ணி சொல்லி சொல்லுவாங்க, அதுலேயே வந்து அவர் முடியாதுன்னு சொல்லி நிறைய வந்து சண்டே போட்டிருப்பாங்க. இந்த டைமில் நம்ம மித்ரா வந்து பார்த்தோன்னாக்கா எவிடன்ஸ் எல்லாத்தையும் அழிச்சிடணும். அழிச்சது மட்டும் இல்லாமல் இந்த ஆனந்தி எப்படியாவது இந்த இடத்துல இருந்து அடித்து துரத்தணும், இல்லைன்னா அன்புக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணத்தை பண்ணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்பவும் தவிக்கிறாங்க. ஆனால் அந்த ஒரு விஷயம் தான் வந்து நடக்காமல் அவங்கள சுற்றி சுற்றி வந்து பார்த்தீங்கன்னாக்கா வந்துட்டு இருக்கு. ஏன்னா இப்போ வந்து நம்ம மகேஷ் தான் வந்து இது எல்லாத்துக்கும் காரணம் அப்படின்ற ஒரு உண்மையை வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம ஆனந்தி கண்டுபிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறேங்க. வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் எவ்வளோதான் வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துல நம்ம ஆனந்தி கஷ்டத்தை வந்து பட்டிருந்தாலும் நான் என் உயிரே போனாலேயும் பரவாயில்ல, இந்த டைமில் நான் வந்து யார் இந்த விஷய காரணமோ அவனை வந்து விட போகிறது கிடையாதுன்னு சொல்லி தேடிட்டு இருக்காங்க. ஒரு வழியாக வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எவிடன்ஸ் எல்லாம் எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது இது எல்லாத்துக்குமே காரணம் நம்ம மகேஷ் அப்படின்ற ஒரு விஷயம் தெரிஞ்சதுமே வந்து பார்த்தோன்னாக்கா இதுக்கப்புறம் நம்ம விடக்கூடாது, இந்த மகேஷ்க்கு ஒரு சரியான தண்டனை வந்து கொடுத்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட வந்து பார்த்தோன்னாக்கா அந்த இடத்துலயுமே போயிட்டு நம்ம மகேஷை வந்து நெஞ்சு சட்டையை பிடிச்சி கேட்குறாங்க, எதுக்குடா என்னை வந்து இந்த மாதிரி பண்ண நம்பிக்கை துரோகி நாய் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து திட்ட ஆரம்பிச்சாங்க. இப்போ வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி பண்ணது சரிதான். அந்த இடத்துலயுமே வந்து பார்த்தோன்னாக்கா நம்ம ஆனந்தி வந்து அவங்களோட லைஃப்பை வந்து தொலைச்சிருக்காங்க இல்லையா, அதனால அவங்க இந்த மாதிரி ஒரு விஷயத்த பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து விட்டுருவாங்க. இப்போ நம்ம மகேஷ் வந்து நம்ம ஆனந்தியை வந்து ஏற்றுப்பாங்களா, நம்ம ஆனந்தி வந்து நம்ம மகேஷ் ஏற்றுப்பாங்களா, இல்லை ரெண்டு பேரும் இதால் ஒரு சண்டையை போட்டு வந்து பிரிஞ்சிருவாங்களா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இப்போ நம்ம ஆனந்தி நம்ம மகேஷை கல்யாணம் பண்ணிக்கிறத தவிர வேறு வழியே இல்லை. நம்ம அன்பும் அவங்க அம்மாவே வந்து பார்த்தோன்னாக்கா மாமியார் வீட்டுக்கார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ அவங்களுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க, நம்ம அன்பு வந்து இதெல்லாம் வந்து ஏற்று போகிறான், நம்ம அன்புக்கு இந்த உண்மை தெரிஞ்சு வந்து நம்ம ஆனந்தி வந்து சும்மா விடுவாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணி வீடியோக்கு லைக் போட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.